அசோக், இந்த ஊர்ல நடந்த ரெண்டுமே கொலை, ரெண்டுமே பிளான்டு மர்டர். அதாவது ஒரே மாதிரி நடந்த கொலைகள். ரெண்டு கொலையிலுமே இறந்து போனது பொண்ணுங்க தான். ரெண்டு கொலையிலுமே இறந்த பொண்ணுங்க கழுத்துல காயம் இருந்திருக்கு. ரெண்டு கொலையிலுமே கொன்னு குளத்துல தான் போட்டிருக்காங்க. ரெண்டு பொண்ணுங்களுக்குமே கன்னத்துல மஞ்சள் பூசி நெத்தியில குங்குமம் வச்சிருக்காங்க. வெரி இம்பார்ட்டன்ட், ரெண்டு பொண்ணுங்களுமே செத்த அன்னைக்கு சிகப்பு கலர் சேலை தான் கட்டியிருந்திருக்காங்க.
ஆ, அந்த ஸ்லேட்ல இருந்த சூளம், உடுக்க இதெல்லாம் போட்டு அம்மன் மேல பழி வர மாதிரி டைவர்ட் பண்ணிருக்காங்க மேடம்.
ம், ஆமா, அதுவும் சரியா திருவிழா அப்போவே பண்ணிருக்காங்க. அப்போ கண்டிப்பா அவங்களுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும்ல.
இந்த திருவிழா நடக்க கூடாதுங்கிற நோக்கமா
இருக்கலாம். ஆனா இந்த ஊர்ல இந்த ஊர் மக்கள் திருவிழா நடக்க கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உங்க பெரியப்பா ஆவுடையப்பனுக்கும் உங்க மனைவி துர்காவுக்கும் திருவிழா நடக்கிறதுல பெரிய சண்டையே வெடிச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். மேபி துர்கா திருவிழா நடத்துறது பிடிக்காம யாராவது இதை பண்ணிருக்கலாம் இல்லையா?
ஆ ஐயோ மேடம், அந்த விஷயத்துல என்னோட பெரியப்பா அன்னைக்கே விட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு.
அசோக், மறுபடியும் நான் உங்க பெரியப்பா மேல எந்த பழியும் போடல. பொதுவா இந்த திருவிழாவை நிறுத்தணுங்கிற அவசியம் வேற யாருக்கும் எதுவும் இல்லையே. ஒரே ஒரு நோக்கம், துர்கா இந்த திருவிழாவை நடத்தக்கூடாது. ஆனா இதுல இருக்கிற ட்விஸ்ட் தான் எனக்கு புரியல. துர்கா நடத்தக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா சாவித்திரி கொலையோட இது முடிஞ்சிருக்கும். செவ்வந்தி கொலை வரைக்கும் இப்போ இது வந்திருக்குன்னா வேற ஏதோ ஒரு நோக்கம் இருக்கணும்.
அப்போ ஏதோ ஒரு சீரியல் கில்லிங் பேட்டர்ன் மாதிரி நினைக்கிறீங்களா மேடம்?
சந்தேகமே இல்ல அசோக், இது அந்த மாதிரி தொடர் கொலை தான். அதனால தான் நான் பயப்படுறேன். இதே மாதிரி இன்னொரு உயிர் இந்த ஊர்ல போயிடக்கூடாது. அதுக்காக தான் நான் நேர்ல வந்திருக்கேன்.
ஆனா இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக டார்கெட் பண்ணிருக்காங்க மேடம்? நீங்க சொன்ன மாதிரி ரெட் சாரியை தவிர வேற ஏதாவது சிமிலாரிட்டி இருக்கா?
வேற எதுவுமே இல்ல. இன்னும் சொல்ல போனா செவந்தி பாடிய போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பி வச்சிட்டேன். அதோட ரிப்போர்ட் இன்னும் நமக்கு வரல. ஆனா இப்போ வரைக்கும் அதுல அவளை ரேப் பண்ணதா எந்த தகவலுமே இல்ல. அதனால இது பலாத்காரம் பண்ணி கொலை பண்ண மாதிரி கிளியரா எந்த எவிடன்ஸும் கிடையாது.
அப்போ ஒரு பொண்ணை அடையறதுக்காக அவன் இதை பண்ணல, வேற என்ன காரணமா இருக்கும்?
எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு பேசுறேன். அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி நான் ஊருக்குள்ள செவந்தி அக்காவா தான் இருக்க போறேன். போலீஸ்ன்னு யாருக்கும் காட்ட போறதில்ல.
பெட்டர் மேடம், நாளைக்கு ஏதாவதுன்னா நம்ம இங்கேயே மீட் பண்ணிக்கலாம். எங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் துர்காவுக்கும் தெரிய வேண்டாம், இல்ல யாருக்கும் தெரிய வேண்டாம். முதல்ல இந்த கொலகாரனை கண்டுபிடிக்கிற வேலையில இறங்கலாம். ஆ?
ம். ஏய், யார் அது? ஏய் நில்லு.
ஏய் மேடம், தெரியலையே மேடம், ஃபேஸு கிளியரா தெரியல.
யார் இது?